வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாருமதி வந்து கேட்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, அப்பா எனக்காக நீ என்னம்மா வந்து காரியத்தெல்லாம் வந்து செயல்படுத்திட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேசும்போது, மாயா என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கா தெரியுமா? அம்மா அவள் கண்டுபிடிக்கட்டுமா, அவள் கண்டுபிடிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இப்படியெல்லாம் தந்திரமான முறையில் வந்து திட்டம் போட்டு வச்சோம். அவளை இது நாள் வரைக்கும் நம்ம ஏமாத்தினதில்லை, இப்போ நம்ம இந்த பாதையில் தான் போக போகிறோம்னு சொல்லி ஏமாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. சரிம்பா, நான் சொல்கிறத பொறுமையாக நிதானமாக கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தனா இது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. அவங்க சொல்கிற திட்டத்தை எல்லாத்தையும் கேட்ட உடனே அடப்பாவீங்களான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட இப்பயே போய் சொல்லணும்னு சொல்லிட்டு போகும்போது ஏதோ ஒரு பொருளை தட்டி விட்டுட்டாங்க. தனா கேட்டுட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, தனா நம்ம வீட்டு பொண்ணை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவளை ஏதாவது ஒரு ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருவோன்னு சொல்கிறாங்க. வேக வேகமாக அப்பா கிட்ட சொல்லலான்னு பார்க்கறதுக்குள்ளே மகாலிங்கம்லேருந்து அவங்க ரெண்டு மூணு பேரை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்பா கிட்ட சொல்கிறத விட நம்ம வேகமாக போய் மாயா கிட்ட சொல்லிடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க வீட்டை விட்டு வெளியே. அவங்க வீட்டை விட்டு வெளில போனோன்னே சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை இந்த வீட்லேயே தனா இருந்துட்டானா நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குன்னு மகாலிங்கம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருங்க, அதுதான் எனக்கு தேவை, சரிங்களா? ஏய் அவள் நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி விட்றாங்க. சரி சார் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு மகாலிங்கத்தோட அசிஸ்டண்ட் வேக வேகமாக தனாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பா அவன் மாட்டுக்கும் சீனுக்கிட்டையும் வேறு யார்கிட்டையும் வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அதானே உன் பிரச்சனை. மாயாவுக்கு இங்கே சப்போர்ட் பண்ணுறவங்க யார் யார் இருப்பாங்க முதல்ல அதை சொல்லுங்க பார்ப்போம்னு சொன்னோன்னே மணி, சிவராமன், சீனு மூணு பேர் தான் இருக்காங்க. கதிர் வெளிநாட்டில் இருக்கான், அவன் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மூணு பேர் மட்டும்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த மணியே, அவனை லேசு போக்கில் வந்து விடக்கூடாது. கடைசி நேரத்தில் உன் கையை சீனு பிடிக்கலான் இருக்கிறப்ப ஆட்டத்தையே கலைச்சி விட்டவன் அவன் தானே. அவங்கள எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு தந்திரமான ஒரு வழி இருக்குது. என்னப்பா வழி அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேமான்னு சொல்லிட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலான்னு பாட்டில்லாம் வந்து வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. மணியை கூப்பிட்றாங்க. சகல, நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி வந்து செஞ்சுருக்கீங்க, என் பொண்ணுக்கு நல்ல விதமாக வந்து கல்யாணம்லாம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. நான் எங்கே முடிவு பண்ணேன், அதெல்லாம் மச்சானோட ஏற்பாடு, நீ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு மணி ஆரம்பத்தில் வீராப்பா வந்து பேசுகிறாங்க. இவனை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம் போலையே அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்காக சின்னதாக பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது பார்ட்டியா? இவ்வளோ நேரம் கோவமாக இருந்தோன்னே பார்த்த உடனே அப்படியே சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மகாலிங்கம் நீ பெரிய ஆளு தான்யா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக உட்கார்றப்ப நான் மட்டும் இங்கே உட்காந்தா சரி வராதே, கூட யாராவது இருக்கணும். எனக்கு நிறையா வேலை இருக்குங்க, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது பொறுப்பாக வந்து நான் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது நான் இப்படியெல்லாம் பண்ணலாமா? அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லும்போது சிவராமனை வந்து கூட்டிகிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி மணியை வந்து சொன்னோன்னே, சிவராமா ஒரு முக்கியமான விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து சிவராமனையும் உட்கார வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனு மாப்பிள்ளை தானே இப்போ நமக்கு தேவை, சீனு மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் போய் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. உங்கள் அப்பாவும் உங்கள் சின்ன மாமாவும் கூப்பிட்றாங்க. என்னது மணியும் சிவராமனும் கூப்பிட்றாங்களா? ஆமாம் மாப்பிள்ளை வாங்க போகலான்னு சொல்லிட்டு எதுக்கு இவர் கூப்பிட்டு போகிறாரு? என்னால் யூகிக்கவே முடியலையே. மாயா சொல்லியிருக்கா எந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. ஏதாவது சதி பண்ண இருக்குமோ? அப்பா கூப்பிட்றாருன்னு தானே சொல்லியிருக்காப்புல, வேறு ஏதாவது இருந்தால் சமாளிச்சுக்கலான்னு சொல்லிட்டு மணிக்கு பக்கத்தில் உட்கார வச்சிடுறாங்க. உங்கள் பையனையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன், இவருக்கு என்ன வேலை இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லும்போதே, டேய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி மணியும் சிவராமனும் அப்படியே வந்து அவங்களுக்கும் வந்து சீனுக்கும் கொடுத்துட்றாங்க. எப்படியோ பாதி கடலை வந்து தாண்டியாச்சு. இப்போ அந்த பையனோட அப்பாவை கூப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு சரவணனோட அப்பாவை கூப்பிட்றாங்க. நான் அடுத்தது என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு உன்கிட்ட சொன்னேன்ல. சொன்னேங்க, நான் அதை கரெக்டாக வந்து செஞ்சிட்றேன். ஏதாவது இதில் தப்பு நடக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்லி மகாலிங்கம் திட்டத்தை வந்து அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இது எல்லாம் சாருமதி, பத்மா, பார்வதி கேட்குறாங்க. சூப்பராக வந்து சதி செஞ்சுருக்கீங்க. ஆமாம், இப்போ நீ என்ன பண்ணுறன்னா மாயா எப்படியெல்லாம் காஸ்டியூம் வந்து போட்டிருப்பாளோ அதே மாதிரி நீ வந்து ரெடி ஆகிட்டு வா, அதுதான் நமக்கு இப்போ தேவைன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மகாலிங்கம். உடனே மாயா ரூமுக்கு போயிட்டு அவங்க புடவையை எடுத்து கட்டிக்கிறாங்க. அதே மாதிரி மாயா போலேயே பார்வதியையும் பத்மாவும் ரெடி பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம நிச்சயம் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரவணன் இந்த வீட்டில் இல்லை, அதே மாதிரி மாயாவும் இந்த வீட்டில் இல்லை, நம்ம இதை நோக்கி தான் போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறப்ப நம்ம அவங்களுக்கு எதிராக வந்து காயினை ஊற்றுனது தான் சூப்பராக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சீனு மாப்பிள்ளையை நான் அமுச்சு வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தனா வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னேன்ல. அவங்க என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு திடீர்னு ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலான்னு மகாலிங்கம் என்னெல்லாம் யோசிச்சு வச்சுருந்தாரோ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம தனாவும் அப்படியே ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. எங்கடா அந்த பொண்ணை காணுமே அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாந்த மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா மகாலிங்கம் என்ன சொல்லியிருந்தாரு, நம்ம வீட்டு பொண்ணு நீ என்ன பண்ணுறன்னா ஏதாவது ஒரு ரூம்குள்ளே போட்டு பூட்டி வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே மகாலிங்கம் சொன்னபடியே வேக வேகமாக போகிறாங்க. டேய், நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே போயிடுச்சுடா, கதவை சாத்திட்டா போதும், நிச்சயம் அந்த வீட்டில் ஃபோன்லாம் எதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கதவை வந்து தாப்பாக போடுறாங்க. அச்சச்சோ, நம்ம வேணும்னே இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமா, இப்போ நான் மாயாக்கிட்டையும் எந்த தகவலையும் சொல்ல முடியாது, அப்பா கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாதே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துல மாயாவும் சரவணனும் இங்கே மண்டபத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவங்க ஒரு பக்கம் அவங்க அம்மாவை தேடுற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம தனா வீட்டுக்குள்ளே வந்து அடைச்சாச்சுன்னு மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து சொன்னோன்னே, சூப்பர்ரா பசங்களா, நீங்கள் நல்ல காரியத்தை வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க, நான் நினச்சது எல்லாமே வந்து நடந்துருக்கே அப்படின்னு சொல்லும்போது பத்மா பார்வதி முன்னாடி நிற்கிறாங்க. நம்ம நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. தனா ஒரு வீட்டில் வந்து இருக்கா, அவள் அந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியாது. நம்ம பசங்க வந்து வாசல்லே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தான் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, தனா வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் மாயா இந்த வீட்டில் இல்லை, சரவணனும் இந்த வீட்டில் இல்லை. ஆனால் அவங்க சரவணனோட அப்பா இருக்காங்களே, அவங்கள வச்சு தான் நம்ம இங்கே குட்டி கலாட்டாவே பண்ண போகிறோம்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா, நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருமா, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப மாயா இந்த வீட்டுக்கு வரத்துக்குள்ளே, அதுவும் சரவணனோட அம்மாவை கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளேயே நம்ம சாருக்கும் சீனுக்கும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ கல்யாண ஏற்பாடே வந்து பண்ணி முடிச்சிடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு வழியே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாரு அந்த இடத்துல மகாலிங்கம். இந்த வாட்டி நானா இல்லை மாயாவான்னு பார்த்துட்றேன், இது எல்லாம் இவ்வளோ சூப்பராக வந்து நடந்திருக்கே சமந்தி, எல்லாமே வந்து கூடி வந்திருக்கு. கடைசி நேரம் வரைக்கும் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியை தான் பார்க்கணும். சாருமதி ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. நீ இப்போ மாயா ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருமா, நான் சீனுவை வந்து அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சீனுவை வந்து பத்மாவை கூட்டிகிட்டு வந்து, தம்பி என்னப்பா இப்படியெல்லாம் வந்து இருக்க, மாமா பார்த்தாருனா என்ன நினப்பாரு, நீ வந்து இப்போ தூங்க போப்பா, அதுவும் ஒரு ரூம்குள்ளே அப்படின்னு பத்மா அப்படியே சீனுவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது அண்ணி, இங்கே வந்துடுங்க, நீங்கள் தான் கூட்டிகிட்டு போய் விட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது வேறு பிரச்சனையாயிடும்ல. சீனு தட்டு தடுமாறி அப்படியே மாயா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஆனால் ரூமில் இருக்கிறது இப்போ மாயா இல்லை, சாரு தான் வந்து இருக்காங்க. இது தெரியாமல் அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அவங்க கண்ணுக்கு மாயாவாக தான் தெரியுறாங்க அந்த இடத்துல. மாயா, நான் உன்கிட்ட எத்தனை நாளாக தெரியுமா அன்பா பாசமாக வந்து இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சீனு மாமா நீங்கள் எனக்கு தான், இந்த வாட்டி நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சாருமதி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஒரு பக்கம் அந்த பையனோட அப்பா இருக்கார்ல, சரவணோட அப்பா, அவர் வந்து பார்த்துட்டாரு. பார்த்த உடனே கண்ணா அப்படின்னு வந்து கத்துறாங்க, என்னையா நடக்குது இந்த வீட்டில், இதை நான் உண்டு இல்லைன்னு ஆக போகிறேன்னு சொல்லிட்டு சீனுவும் சாருவையும் அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. நம்ம நினச்சது அப்பா சொன்னது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கே. ரெகுராம் மட்டும் இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டாருன்னா போதும், நமக்கு என்ன நடக்குதுன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தோமோ அது நடக்க போகுது, எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சாரு யோசிக்கிறாங்க.